எட்டு தல விருட்ச மரங்கள் இருக்கும் அபூர்வ கோயில். ஒவ்வொரு கோயிலுக்கும் பொதுவாக ஒரு தல விருட்ச மரம் இருக்கும் என்று கூறப்படும். ஆனால் கும்பகோணத்தில் ஒரு ஆலயத்தில் எட்டு தல விருட்ச மரங்கள் உள்ளன. முந்தைய காலத்தில் அடர்ந்த மரங்கள் இருந்த வனப்பகுதியிலேயே ஆலயங்கள் உருவாகின. பின்பு வனப்பகுதிகள் நகரங்களாக உருமாற்றம் செய்யப்பட்டது. அந்த பகுதிகளில் எந்த மரம் அதிகமாக இருந்ததோ அந்த மரங்கள்தான் தலவிருட்சங்களாக வைக்கப்படுவதாக கருதப்படுகின்றது. பொதுவாக ஆலயங்களில் ஒரே ஒரு தலவிருட்சம்தான் இருக்கும். ஒரு சில கோவில்களில் அபூர்வமாக இரண்டு அல்லது மூன்று கூட இருக்கலாம். ஆனால் கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள திருவிசைநல்லூர் சிவயோகநாதர் திருக்கோவிலில் எட்டு தலவிருட்ச மரங்கள் இருக்கும் அதிசயத்தை காணலாம். வன்னி, உந்து வில்வம், புன்னை, மகிழம், ஆல், அரசு, நெல்லி, பரசவில்வம் என இங்கு எட்டு தலவிருட்ச மரங்கள் இருக்கின்றன. பொதுவாக எல்லா சிவதலங்களிலும் உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம்தான் முதலில் இருக்கும். பின்னர் பலிபீடம், நந்தி என்று இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்துள் நுழைந்தவுடன் நந்தி தான் முதலில் உள்ளது. இறைவன் ஏழு முனிவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததால் கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தின் திருமேனியின் மேல் ஏழு சடைகள் காணப்படுகின்றன. சித்திரை மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் சூரிய கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது நேராக விழுகின்றது. கோவிலின் தெற்கு மதில் சுவர் அருகே சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சூரிய ஒளி கடிகாரம் ஒன்று அமைந்துள்ளது. காலையின் சூரியன் உதிப்பதிலிருந்து மாலையில் சூரியன் மறையும் வரை சூரியன் செல்லும் பாதையை கணக்கிட்டு இந்த கடிகாரம் அமைக்கப்பட்டுள்ளது. திருவிசைநல்லூர் சவுந்தரநாயகி சமேத சிவயோகநாதர் கோவில் அமைந்திருக்கிறது. திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட திருத்தலம் பெண் பாவம் போக்கும் திருத்தலமாகவும் ரிஷபராசியினருக்கு உரிய திருத்தலமாகவும் பிரதோஷ வழிபாட்டிற்கு மிக உகந்த திருத்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குகிறது.